ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் வந்து ரீச் ஆயாச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா. ஒரு ரெண்டு மூணு நாள் ஜாலியாக இருந்தோம். நீங்களுமே விலாக் பார்த்துட்டு அக்கா கிராமத்தில் நீங்கள் போடுற வீடியோ எல்லாமே நல்லாயிருக்கு, நீங்கள் கம்முன்னு அங்கேயே செட்டில் ஆயிருங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் என்ன பண்ணுறது, அண்ணாவுக்கு ஒர்க்கும் கோயம்புத்தூர் தான், பிள்ளைங்களுக்கு படிப்பும் கோயம்புத்தூரில் இருக்கிறனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேறு வழியே இல்லை, கோயம்புத்தூரில் இருந்து தான் ஆகணும். நாங்கள் ஒரு வேளை மேபி எங்கள் வீட்டுக்காருக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போனாலும் சேர சேலம் வரைக்கும் தான் போக முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் அங்கேருந்து ரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணி வீட்டுக்கு வர மாதிரி தான் இருக்கும். இன்னொன்று கோயம்புத்தூர் சைடு பிள்ளைங்களுக்கு படிப்பும் நல்லா இருக்குது அப்படிங்கிறனால சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கோம். எங்களுக்குமே பொங்கல் முடிஞ்சு வீட்டுக்கு கிளம்பி வரப்போ கொஞ்சம் சங்கடமாக தான் இருந்துச்சு, என்னடா அது சொந்த வீட்டுக்கே சொந்தக்காரங்க மாதிரி வந்துட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே அந்த மாதிரி ஃபீல் இருந்திருக்கும். யாருக்கெல்லாம் இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் நாங்கள் ஊருக்கு போன டைமு மாட்டு பொங்கல் அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாடு வந்து கன்று போட்டிருந்துச்சு. குட்டி பாப்பா பொண்ணு தான் வந்து பார்த்திங்கன்னா பிறந்திருந்தது. அன்றைக்கி வந்து சீம்பாலுமே செஞ்சுருந்தோம். அதுக்கப்புறமா ஒரு மாடு வந்து பார்த்திங்கன்னா கன்சீவாக இருக்குது. அந்த மாடு குட்டி போடுறதுக்கு இன்னும் ஒரு பத்து பாஞ்சு நாள் ஆகும். அந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணிட்டோம். அது எப்படி பேரம் பேசி நான் வந்து சேல் பண்ணேன், அப்புறம் சீம்பால் வந்து எப்படி வந்து நாங்கள் ரெடி பண்ணோம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த விலாகில் இருக்குது. எங்கள் கிராமத்தில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாகவே ஈஸியாக கிடைக்கும், நல்லது கிடைக்கும். நம்ம கெட்டதை தேடி போய் கண்டுபிடிக்கிறத விட நல்லது கிடைக்கிறதுனா எங்கள் கிராமத்தில், எங்கள் கிராமம்னு இல்லை, பொதுவாக இருக்கிற கிராமத்தில் எல்லாமே அவங்களுக்கு எல்லாருக்குமே இது புரியும். அது எல்லாமே இந்த விலாகில் இருக்குது. அப்புறமா ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இந்த கருணக்கிழங்கை வந்து தூக்கிட்டு போகிற மாதிரி. அது நிறைய பேர் வந்து சேனக்கிழங்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா அது பெருசு பெருசாக இருக்குல்ல, அது பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா கருணக்கிழங்கு. அப்புறமா இன்னொரு ரகம் இருக்குது, குட்டி குட்டியாக இருக்கும், அதை தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சேனக்கிழங்குன்னு சொல்லுவோம். எனக்கு தெரிஞ்ச பேரை நான் கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து காட்டில் வேலை செஞ்சதே இல்லை, வீடியோக்காக வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னீங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஷின் ஆன்சர் வீடியோ வந்து சீக்கிரமாக நான் வந்து போடுறேன். இந்த வீடியோ கீழே நீங்கள் என்ன கேள்வி என்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ, எது ஆன்சர் தெரியணுமோ அதுக்கு வந்து கொஷின் கேளுங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் விலாக் நம்ம கொஷின் ஆன்சர் விலாக் போட்டுடலாம். இப்போ போய் அந்த வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நிக்கிறதா நிக்கும்.
ஒரு மாடு கூச்சப்படும். இது கறக்க மாடு
இல்ல, ஃபர்ஸ்ட் எப்பயுமே கூச்சம் தானே போடும் எல்லா மாடுமே.
கூச்சப்படும்.
மொத ஈத்துல
நம்ம எதுவும் தொ நம்ம எப்போ தொடறது இல்லைல்ல.
ஆ,
அது பழக்கி
அதெல்லாம் ப
புடிச்சி புடிச்சி கட்டுறதா சரி.
வச்சிருந்தா,
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, சென மாட்டை நான் பழக்கம் பண்ணி வச்சிருக்கணும்னு சொல்ல வரேன்.
பழக்கம் பண்ணி வச்சிருந்தா கம்முன்னு.
ஆ,
அப்படின்னா தான் நமக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு சொல்கிறேன்.
ஆமா ஆமா.
கறக்கும்போது நம்ம இப்படி ஓடுனா எப்படி கறப்ப? குணமனம் வேணும்.
ஓடுற அளவுக்கு சான்ஸ் இல்லைன்னு
ஒரு அறுபதாயிரம் ரூபா.
ஒரு மரு மருமலை வேணும்.
ஓ
மருமலை பெரிய வியாபாரி இருக்கு.
அறுபதாயிரம் ரூபா.
அறுபது நேரத்துக்கு எவ்வளோ பால் வரும் தெரியுமா? இதுக்கு எந்த கேரண்டி வேண்டி கிடையாதும்மா.
<laughs>
நீ நெட்டில் எதனாலும் பேசலாம்.
ஆ ஆ
இப்போ வந்து சொல்லிட்டுனா பத்து பத்துனா மூணு மூணு இருந்துச்சுன்னா கொண்டு வந்து வீட்டு விட்டுடணும் மாட்டை. நம்மக்கிட்ட நம்மக்கிட்ட விட்டுருவணும் பால் வரலன்ட்டு.
ஓ
தலைச்சிட்டு நம்ம எதுவுமே கேரண்டி கிடையாது. நாலு காம்பில் ஒரு காம்பு பால் வரலனாலும் கொண்டு வந்து விட்டுருவாங்க. ஏன்னா நம்ம பீச்சு பார்க்கல இல்லை, ரெண்டாவது நேரம் இருந்தால் பீச்சு பார்த்துக்கலாம், தெரியும்.
ஆ
இது தெரியாது, என்ன வச்சு நம்ம சொல்ல முடியும்? எல்லாமே இதில் வந்து எந்த கேரண்டியுமே கிடையாது. இருக்கிறது தான் சொல்லி விற்றுட்டு போகணும். அதனால் விலையை பார்க்கக்கூடாது. நம்ம இப்போ ஈத்து மாடு இருந்து அதே தப்பு வந்துடுது. கடைசியாக நீ பால் பீஸா விட்டுறல,
சரி, நீங்க தான் கேளுங்களேன்.
அது ஈத்து மாடாக தான். அப்புறம் வந்து மடி நோய் கூட வந்துடுது.
இல்லை அதே கடைசியாக பால் பீஸா விட்டுறோம்ல, நம்ம கடைசியாக நிறுத்துறோம்ல, அப்போ கூட கடைசியாக அது மண்ணு போகிறது நமக்கு தெரியாது.
அது
ஆமாம்.
தானாக வந்து நின்று போகுது ஒரு காம்பு. திருப்பி ரெ- ரெண்டாம் கன்று பிடிச்சி போகும்போது பால் வரலங்கிறாங்க.
சரி, நீங்க எவ்வளோ கேட்குறீங்க?
சொல்ல மாட்டேங்கிறாரு.
ஒன்று நீ தான் பெரிய இப்போ சொல்லிட்டு இருக்க.
சரி, நாங்கள் ஒரு அமௌண்ட் சொல்லிட்டோம், நீங்க சொல்லுங்க.
சேல் பண்றப்போ இந்த கயிறை வந்து மாத்தி தான் கொடுப்போம். என்ன காரணங்க? ஏப்பா ஏன் தரமாட்டோம்?
கயிறு தரமாட்டாங்க, கயிறு தரமாட்டாங்க, கயிறு தரமாட்டோம். அது அப்போ இருந்து பழக்க வழக்கம் ஆயிடுச்சு.
ஓ சரி சரி.
அந்த காலத்துலேருந்து மாட்டை விற்றாக்க கயிறு கொடுக்க மாட்டாங்க.
ம்
அவங்க தான் கயிறு போட்டு இருந்தா அது மெயினாக அந்த தும்பு தர மாட்டோம்.
ம் எங்க அப்பா டிப்பு டப்பா கிளம்பிட்டு கோழி க்ளீன் பண்ணிட்டு இருக்காரு.
ஆ திருவாணி தும்பு கயிறு தரக்கூடாது.
ஓ அவர் மூ மூணு நாள் கழிச்சு வந்து பிடிக்கிறனாரு, இன்னைக்கே பிடிச்சிட்டு போயிட்டாரு. பரவாயில்ல. அப்ப என்ன அர்த்தம்? இன்னைக்கு காசு வந்து நாங்க வாங்கிட்டு போறதுக்காக அவரு
பணம் வாங்கியாச்சா?
ஆனா இப்பதான் வாங்கினா.
கா
பிறந்தங்காலம் வர மாட்டீங்க, இன்னைக்கே வகுப்பு வந்துட்டீங்க.
அரே கல்யாணத்துக்கு போகணுமா அன்னைக்கு? அதனால் டைம் இல்லைன்ட்டு.
இப்போ அது காமிச்ச தரவலை இல்லையா மச்சான்?
தர மாடு பேசும்போது வந்திருந்தா தானே, இப்படி பிடிச்சி போகும்போது நான் இருக்கிற அவங்க இப்போ அவங்க தான் தரணும்.
இப்போ பிடிக்கிற போது இருக்கிறோம்ல நாங்கெல்லாம்.
ம்.
வேற வேற.
எவ்வளோ இருக்கு?
என்ன அதனால தான் கேட்குறியா?
என்ன கண்ணு என்ன கண்ணு அது?
ரெண்டாயிரம் கம்மியாக கொடுத்துருக்கலாமே இப்போ.
மேலே போடுவோம்.
அவ்வளோ நல்லா எடுத்து போ மாட்டை வீட்டு வரைக்கும்.
தொடர்ந்து வீட்டு மானத்தை காப்பாற்றணும்.
Okay right.
தவு தவிடு தீனியில் தீனி தவிடு திங்கிறதெல்லாம் சூப்பராக திங்கும்.
ம்.
தீவனம் வச்சா இன்னும் பத்து நாளைக்கு நீங்கள் வச்சிருந்தா கூட
தீனி மட்டும் கட்டு போடாத விட்டா கட்டு கேட்டால் வாங்கிக்கிங்க.
இல்லை, நம்மக்கிட்ட ஒரு ஏக்கர் சோளத்தட்டு இருக்குது. வியாபாரத்துக்கு தான் ஒரு ஏக்கர் வச்சுருக்கான்.
தீனி போடலைன்னா தீனி போடலைன்னா கத் வவுறு நம்பலன்னா கத்துது வேற.
அதில் பாதி விற்றுவிட்டான் இருபது நேரத்துக்கு சோளத்தை.
தீனி மட்டும் ஃபுல்லாக போட்டுங்க.
ம் ஓகே ரைட்ஸா.
எடுத்துட்டியா ஆமாம்.
கிளம்பிருச்சுங்க.
ம்
தெரியுதுல ரொம்ப அழகுதான்.
சரி, வியாபாரம் நம்ம வியாபாரம்.
நம்ம தான் மாட்டுக்காரன்.
குட்டி போட போகுது இல்ல.
நீங்கள் தான் பாலிஷ் பண்ணிடுங்க.
ஓகே, நம்ம நாற்பத்தி நாலாயிரம் நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு வித்தாச்சு. ஊர்லேருந்து வந்து மாட்டை வித்துட்டேன். ஐம்பதாயிரம் சொல்லியிருந்தாங்க, நான் அறுபதாயிரம் சொன்னேன். கடைசியாக நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு முடிச்சாச்சு.
நாங்கள் தான் பார்த்தீங்கன்னா எங்களோட கொள்ளு பாட்டி தாத்தா. இவங்க பேர் என்ன சொன்னீங்க?
சொங்காடன் பாப்பாய்
சொங்காடன். இவங்க பேர் பாப்பா பாப்பாய். இவங்க தான் பார்த்தீங்கன்னா எங்களோட கொள்ளு தாத்தா பாட்டி. எங்கள் தாத்தாவோட அம்மா அப்பா. இவங்க அம்மா, அவங்க அப்பா. இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க பார்க்க எங்கள் சின்ன தாத்தா மாதிரியே இருப்பாங்க. ஒரே மாதிரி அழகா இருக்குல்ல?
சித்தப்பா மாதிரி.
ஆ, ஒரே மாதிரி இருக்காங்க.
இதில் ஏலக்காயும் சுக்கு இது
ஏலக்காய் சுக்கு போட்டு ஆ ஆ
வறுத்து வாசனையாக இருக்கும். திங்கிறதுக்கு சீம்பால் தின்னாலும் நல்லாயிருக்கும்.
ம்.
ரெண்டு டைம் கறந்து வச்சிருக்கணும். அதுக்கு
இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு கல் போட்டிருக்காங்க. இது அரைச்சி வச்சுருக்காங்க.
இது வடிகட்டி
நெக்ஸ்ட்டு பால் ஊற்ற போகிறாங்க. ஆ, பால் ஆனால் க கட்டியாக இல்லை.
அந்த மஞ்சள் மஞ்சள் அது வேவிச்சாதான் நாளைக்கு தான், அது நான் மத்தியானம் தான் கட்டி ஆகும். வேவிச்சு வெள்ளத்தில் இப்படி வடிகட்டி
ஓ, ஆ
அப்போ தான் வறுக்கணும். தீ அடுப்பில் வைக்கணும். வறுக்கணும் வறுக்கணும் வருது. அது கட் பண்ணிடுவேன்.
ஆ
கலக்கி
அம்மா, இவ்வளோ சர்க்கரையா?
ஆ அது பூரா போடல, எவ்வளோ தான்.
ஆ, இரநூறு கிராம் போட்டிருப்பீங்களா?
ம் ஏற்கனவே கொஞ்சம் அரை கிலோ போட்டிருக்குறேன்.
ஆ ஆ
ரொம்ப சர்க்கரை போட்டால் ரொம்ப திங்க முடியாது.
ம்
அதுதான் கரெக்டாக இருக்கும்.
ம்
அப்போ தான் அந்த குண்டா நிற்கும் கரெக்டாக. குண்டா கீழே ம் குண்டா கீழே நிற்காம அசையாமல் இப்படி வைக்கணும்.
ஓ, குண்டா நிற்கிறதுக்கா? ம்
இன்னும் கொஞ்சம் அகலமான குண்டா கூட வைக்கலாம்.
ம்
அகலமான குண்டா வர நீ இதுக்கு தகுந்த மாதிரி இல்லை.
எப்படி எடுப்பீங்க மாட்டிக்கிச்சுன்னா?
அதை அப்புறம் எடுத்துக்கலாம். வெந்துருச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாம்.
ம்
அரை மணி நேரம் வேகணும். இது உள்ள இந்த குண்டா வச்சாச்சு, கல் வச்சு இது மேலே இது தூக்கி இப்படி வச்சாச்சு.
ம் ஆ ம்
அப்படியே அந்த தண்ணி ஊற்றிருக்கிறோம்ல, அந்த தண்ணி கொதித்து அந்த தண்ணியிலிருந்து அந்த பால் நல்லா கொதித்து பால் கட்டி ஆயிரும்.
ஆ ஆ ஆ
அப்புறம் நம்ம வேக வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து எடுத்து திங்கலாம். சாயங்காலம் திங்கலாம்.
ஆ அப்புறம் சீம்பால் ரெடியா.
ம் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ சீம்பால் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பால் எப்படி பிழிஞ்சு எப்படி பாருங்க.
ம் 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 பார்த்தீங்களா இறங்கல?
ம். அந்த மாதிரி தான் சிம்பிள்.
ம் இப்படி கட்டியாயிரும் வேக வச்சா. ம் கேக்கு மாதிரி எட்டுன்னு இருங்க, தின்னு பார்க்கலாம்.
ம். ஆ.
கொஞ்சம்
எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆ, சீம்பால்.
உங்களுக்கு தான் சோபிக்கு முன்ன, சோபிக்கு தான் முன்ன தரேன்.
ஆ.
கையை தோண்ட முடியல.
அந்த கல்லு மாதிரி செஞ்சுட்டீங்களா?
ம் ம் சோபி, இது உங்களுக்கு எடுத்துகிட்டு போங்க.
ம்.
ஓகே, காலையில் டீயை குடிச்சிட்டு சீம்பால். ம் ஜாலியாக இருக்கும். மாட்டு பொங்கல் அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாடு வந்து கன்று போட்டுச்சு. பொண்ணு போட்டிருக்கு, பொண்ணு பிறந்திருக்கு. சீம்பால்.